What was an invasion was made into a dispute.
இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar கேட்ட இந்த கேள்வி சில காலமாகவே நமது மனதிலும் தோன்றியிருந்த ஒரு விஷயம்தான். பாகிஸ்தான் இந்தியாவின் ஒரு பகுதியை பிடித்துக் கொண்டு அதை எப்படி ஒரு சர்ச்சையாக, பிரச்சனையாக மாற்றியது? உண்மையில் பாகிஸ்தான் செய்த ஆக்கிரமிப்பு எப்படி ஒரு பிரச்சனை என்று அல்லது சர்ச்சை என்று மாறியது? jammu kashmir இன் மன்னர் இந்திய ஒன்றியத்துடன் இணையும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விட்டார். jammu kashmir மன்னரான ஹரிசிங் அவரது நாட்டை அவ்வாறு இந்தியாவுடன் இணைத்துக் கொண்டார். அவ்வாறு அவர் இந்தியாவுடன் இணைத்துக் கொண்ட அந்த நாட்டின் சில பகுதிகள் பாகிஸ்தானின் வசம் எப்படி சென்றது? பாகிஸ்தானின் இராணுவத்தின் உதவியுடன் பாகிஸ்தானில் இருந்த சில ஆயுதமேந்திய பழங்குடியினர் இந்தியாவின் காஷ்மீர் பகுதிக்குள் நுழைந்து சில பகுதிகளை கைப்பற்றியிருந்தார்கள். அதை மீண்டும் கைப்பற்ற விரும்பியது இந்தியா. உண்மையில் நேருவிற்கும் அதே விருப்பம் இருந்துள்ளது. ஆனால் அப்போதைய ஒரு பிரச்சனை என்னவென்றால், 1947இல் நாம் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் இந்திய இராணுவத்தின் முதன்மை அதிகாரியாக ஒரு பிரிட்டிஷ்காரர் தான் இருந்துள்ளார். அப்போது முதலாவது இராணுவ தலைவர் ராபர்ட் டிசம்பர் 1947 வரை பதவியில் இருந்துள்ளார். அதன் பிறகு பதவிக்கு வந்த ராய் என்பவர் 1949 வரை அந்த பதவியில் இருந்துள்ளார். அவர்கள் நாம் தாக்கக்கூடாது, தாக்கினால் அவர்கள் விமானப்படைகளை நம்மீது பயன்படுத்தலாம், அது பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் என்று ஆலோசனை வழங்கியுள்ளார்கள். அதனால் பாகிஸ்தான் கைப்பற்றிய பகுதிகளை மீண்டும் பிடிக்க இந்தியா ஆரம்பத்தில் எந்த நடவடிக்கையும் எடுத்திருக்கவில்லை. எனவே இந்தியாவிற்கு ஏற்பட்ட இழப்பு பிரிட்டிஷ்காரர்களால் ஏற்பட்டதுதான். அவர்கள் பாகிஸ்தானை முழுமையாக பாதுகாத்தார்கள். மேலும் அந்த நேரத்தில் மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து இந்தியாவுக்கு தவறான ஆலோசனைகளை வழங்கியிருந்தன. இங்கு கூறிய இராணுவ தலைவர்கள் உட்பட அவர்களின் ஆட்கள் மூலம் நேருவை தவறான பாதையில் வழிநடத்தியுள்ளார்கள். அதன் காரணமாகவே இந்த விவகாரம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு செல்லப்பட்டது. உண்மையில் ஒரு நாட்டின் நிலப்பகுதியை மற்றொரு நாடு ஆக்கிரமித்து சில பகுதிகளை பிடித்துக் கொண்டால் அதை ஆக்கிரமிப்பு என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அதை சர்ச்சைக்குரிய பகுதி என்று சொல்வது முற்றிலும் தவறான பதமாகும். காஷ்மீர் விஷயத்திலும் நடந்தது ஒரு ஆக்கிரமிப்பு தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் எப்போதும் அதை ஒரு சர்ச்சைக்குரிய பகுதி என்று மாற்றி கூறி வருகிறது. அது உண்மையில் பிரிட்டிஷாரால் திட்டமிடப்பட்ட விஷயமாகும். இப்போது இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் jaishankar உலகத்திடம் கேட்கிறார், ஒரு ஆக்கிரமிப்பு எப்படி சர்ச்சையாக மாறியது என்று. இதை ஏற்க முடியாது என்று கூறி பாகிஸ்தானுக்கு கடைசி எச்சரிக்கையையும் விடுத்துள்ளார் அவர். இந்த எச்சரிக்கை ஒரு முறை விடுக்கப்பட்டதல்ல, இது முதல் முறையும் அல்ல. 2020 முதல் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாக எச்சரிக்கைகளை விடுத்து வருகிறது. அதற்கிடையில் கோவிட் பரவியது தெரிந்த விஷயம்தான். இப்போது 2024 முதல் கவனித்தால் புரியும். முதலில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர் பகுதி இந்தியாவிற்கே சொந்தம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்.
அங்கு வசிக்கும் மக்கள் நம்முடைய மக்கள்தான். எனவே பாகிஸ்தான் மிக விரைவில் அதை எங்களுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக பலமுறை அது குறித்து பேசியுள்ளார் டாக்டர் jaishankar. ஆயுதம் எடுக்காமல், போர் செய்யாமல் அங்கிருக்கும் மக்கள் தாமாகவே இந்தியாவின் ஒன்றுபட்ட பகுதியாக இணைய விரும்புவார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். இப்போது நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சகம், வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar எல்லாம் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள kashmir பகுதியை இந்தியாவுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும், அதை இந்தியாவிடம் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேற வேண்டும், அது மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்கும் ஒரே வழி என்று கூறி வருகிறது இந்தியா. நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலேயே கூட பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரில் பெரிய கலவரங்கள் நடக்கின்றன. பாகிஸ்தான் இராணுவத்துடனும் அரசாங்கத்துடனும் பெரும் மோதல்கள் நடக்கின்றன. இந்திய ஒன்றியத்தில் இணைய வேண்டும் என்று விரும்பி பல அமைப்புகள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு kashmir பகுதியில் இருந்தே முன்வந்துள்ளன. மொத்தத்தில் இந்தியா மிகவும் திட்டமிட்ட ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக தோன்றுகிறது. ஒருபுறம் சீனாவுடன் ஆரோக்கியமான உறவை மேம்படுத்த முயற்சிக்கிறது இந்தியா. அமெரிக்காவுடனும் நல்ல உறவை கொண்டுள்ளது. ட்ரம்ப் அதிகாரத்தில் உள்ளதால் அங்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உலகின் பெரிய சக்திகளாக, முக்கியமான சக்திகளாக உள்ள அனைத்து நாடுகளுடனும் இந்தியா மிக நல்ல உறவை கொண்டுள்ளது. அதில் சீனாவுடனான உறவுதான் சிறிது பலவீனமாக உள்ளது. அப்படி இருக்க பாகிஸ்தானின் செயலை ஒரு ஆக்கிரமிப்பு என்றுதான் விவரிக்கிறது இந்தியா. இந்தியா இதை ஒரு எல்லை தகராறாக அல்ல, முற்றிலும் நமக்கே உரிய பகுதி என்று கூறி வருகிறது. இப்போது மிகவும் திட்டமிட்ட வழியில்தான் இதுபோன்ற எச்சரிக்கைகளை விடுத்து வருகிறது. வேண்டுமென்றேதான் இந்த விவகாரத்தை இதுபோல் அணுகுகிறது இந்தியா. இந்திய அரசாங்கம் முழுமையாக தன்னம்பிக்கையுடன் இந்த எச்சரிக்கையை அளிக்கிறது. பாகிஸ்தான் அதன் தீவிரத்தை நன்றாகவே புரிந்து கொள்ள தொடங்கியுள்ளது. இப்போது பலூச்சிஸ்தானில் பெரும் கலவரம் நடந்து வருகிறது. அங்கு பல இராணுவ வீரர்கள் தங்கள் பணியை விட்டு விலகி பலூச் விடுதலை இயக்கத்தில் சேர்ந்து வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் அதுபோல் பணியை விட்டு சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல் கைபர் பக்துங்வா பகுதியில் ஆப்கானிஸ்தானின் ஆதரவு பெற்ற தக்ரீகி தாலிபான் வலுவான சக்தியாக உருவாகி வருகிறது. அங்கும் பாகிஸ்தான் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்கிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இந்தியா பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள இந்திய நிலப்பரப்பை விட்டு வெளியேற வேண்டும், அதுவும் கூடிய விரைவில் வெளியேற வேண்டும் என்று கூறுகிறது இந்தியா. இந்தியாவின் இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. முதன்முறையாக இந்த விவகாரத்தை இந்தியா இப்படி ஒரு முறையில் அணுகுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசு புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டிய போது பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரின் தொகுதிகளையும் கணக்கில் கொண்டு அங்குள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கான இடங்களையும் சேர்த்தே வடிவமைத்து கட்டியது. அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரின் தொகுதிகளுக்கான அந்த இடங்களை முன்கூட்டியே ஒதுக்கியுள்ளது நாடாளுமன்றத்தில். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும் இது. இந்தியா 2026இல் மக்கள் கணக்கெடுப்பிற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. அதன் பிறகு இந்தியாவில் மேலும் அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகள் உருவாகும்.
பெரிய அளவில் மக்கள் தொகை மற்றும் நிலப்பரப்பிற்கு ஏற்ப புதிய தொகுதிகள் உருவாகும். அதன்படி புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள். நாடாளுமன்றத்தில் 600ஓ 700ஓ 800ஓ எத்தனை ஆசனங்களும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதை பார்த்தால் இந்தியா முழுமையாக ஒரு மாற்றத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். அந்த மாற்றத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைவதற்கான திட்டமும் இருக்கிறதா, மோடி அரசுக்கு அத்தகைய திட்டம் இருக்கிறதா என்ற பெரிய சந்தேகமும் உள்ளது. மோடி அதை மிக கவனமாக கண்காணித்து வருகிறார் என்றே தோன்றுகிறது. மோடியின் தற்போதைய ஆட்சி காலம் முடிந்த பின்னர் 2029இல் அவர் மீண்டும் பிரதமராக வருவாரா என்பது தெரியவில்லை. மீண்டும் அவர் பிரதமர் பதவியை ஏற்பாரா அல்லது வயது காரணமாக வேறொருவரிடம் ஒப்படைப்பாரா என்பது தெரியவில்லை. அதனால் அவர் பதவியில் இருக்கும் போதே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ஒரு மிகப்பெரிய செயலுக்கு தயாராகலாம். 370வது சட்டத்தை ரத்து செய்த மோடியின் அடுத்த இலக்கு நிச்சயம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தான். அதை உலக நாடுகளின் ஆதரவோடு மீட்க முயற்சித்து உலக நாடுகளின் ஆதரவு பெறுவதற்கான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது இந்தியா. அதனால் உலக அரங்கில் காஷ்மீர் எல்லை தகராறோ அல்லது சர்ச்சைக்குரிய நிலப்பகுதியோ குறித்தது அல்ல, மாறாக இந்தியாவின் நிலப்பரப்பை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ளது என்று கூறி வருகிறது இந்தியா. இந்தியா காஷ்மீர் விஷயத்தில் பேசும் விதம் இப்போது மாறியுள்ளது. நாம் இப்போது எமது நிலப்பரப்பில் பாகிஸ்தான் புகுந்திருக்கிறது, அங்கிருந்து உடனே வெளியேற வேண்டும் என்று சொல்லத் தொடங்கியுள்ளோம். நீ இங்கு நின்று கொண்டு அதிகம் பேச வேண்டாம், இது எங்கள் நிலம், அங்கிருந்து முதலில் வெளியேறு என்று சொல்லத் தொடங்கியுள்ளோம் நாம் பாகிஸ்தானை பார்த்து. இந்தியா கூடிய விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்கலாம் என்பதற்கான மிகப்பெரிய சாத்தியம் இப்போது காணப்படுகிறது. அதன் அறிகுறிதான் இப்போது நமது தலைவர்கள் மிக கடுமையான கருத்துக்களை முன்வைத்து வருவதிலிருந்து தெரிகிறது. பாகிஸ்தான் மிக பெரும் அளவில் அழுத்தத்திற்குள்ளாகி இருக்கிறது இப்போது.